unmaijin alashal நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Bhairavi entertainment proudly presents Zee Tamil Sa Re Ga Ma Pa little champs நட்சத்திரங்களின் லண்டன் டூர் 2024.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஈரான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் உறுதி. காசாவில் தொடர்ந்தும் உக்கிர தாக்குதல். ஈரான் இஸ்ரேல் ராஜதந்திர பேச்சுக்களுக்கு இந்தியா அழைப்பு விடுத்திருக்கின்றது. இவை சார்ந்துதான் பார்க்க போகின்றோம். ஈரானும் இஸ்ரேலும் உடனடியாக ராஜதந்திர பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வேண்டும் என்று இந்தியா அழைப்பு விடுத்துள்ளது. ஆளில்லா விமானங்களையும் ஏவுகணைகளையும் கொண்டு இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து உருவாகியுள்ள பதற்ற நிலையை தணிப்பதற்கு ராஜதந்திர பேச்சுவார்த்தை உடனடி தேவை என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பகைமை அதிகரித்திருப்பதால் பிராந்தியத்தின் அமைதி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவது குறித்து நாம் மிகவும் கவலை அடைகின்றோம். அதனால் தற்போதைய பதற்ற நிலையை தணிக்கவும் மோதல் நிலையை தவிர்க்கவும் ராஜதந்திர பாதைக்கு திரும்புமாறு அனைத்து தரப்பினருக்கும் அழைப்பு விடுகின்றோம் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக இஸ்ரேலிய ஆயுதப்படைகளின் தலைவர் உறுதி அளித்துள்ளார். இந்த பதட்டம் பிராந்தியத்தில் போர் சூழலை ஏற்படுத்தும் அச்சம் காரணமாக உலக தலைவர்கள் அமைதி காக்கும்படி அழைப்பு விடுக்கும் நிலையிலேயே இந்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது. காசாவில் 6 மாதங்களுக்கு மேலாக போர் நீடிக்கும் சூழலில் பிராந்தியத்தில் ஈரான் ஆதரவு குழுக்கள் இஸ்ரேலுடன் மோதலில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் ஈரான் முதல் முறையாக இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்தியிருந்தது. கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி சிரிய தலைநகர் டமஸ்காஸில் உள்ள ஈரான் துணை தூதரகத்தின் மீதான தாக்குதலுக்கு பதில் நடவடிக்கையாக இஸ்ரேல் மீது ஈரான் நூற்றுக்கணக்கான ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இஸ்ரேல் மீதான, அதாவது ஈரானின் பல எண்ணிக்கையிலான ஏவுகணைகள், இக்ரூல்ஸ் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் வீசப்பட்டதற்கு பதில் ஒன்று கொடுக்கப்படும் என்று இஸ்ரேலிய ஆயுதப்படைகளின் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஹர்சி கலலிவி குறிப்பிட்டிருந்தார். கடந்த சனிக்கிழமை ஈரானிய தாக்குதலுக்கு இலக்கான நெவாடியும் விமானப்படை தளத்தில் கடந்த திங்கட்கிழமை துருப்புக்களிடம் பேசிய போதே அவர் இதனை சொல்லியிருந்தார். ஈரானின் வீசிய அந்த பெரிய எண்ணிக்கையான ஆயுதங்கள் அமெரிக்க மற்றும் மற்ற கூட்டணி நாடுகளின் உதவியோடு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டது. இந்த தாக்குதல்கள் சிறு பாதிப்புகளையே ஏற்படுத்தியதாகவும் அது கூறியுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவு அளிக்கும் நாடுகள் உட்பட மேற்கத்திய அரசுகள் பதட்டம் தீவிரமடைவது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்த போதும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது போர் அமைச்சரவையை திங்களன்று சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இஸ்ரேல் பதில் அளிக்கும் வரை இந்த விடயம் முடிவுக்கு வந்திருப்பதாக ஈரான் முன்னதாக குறிப்பிட்டிருந்ததோடு ஈரான் அமைதி காக்க விரும்புவதாகவும் பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தும் எண்ணம் இல்லை என்றும் சீன வெளியுறவு அமைச்சரை நேற்றைய தினம் சந்தித்த ஈரான் வெளியுறவு அமைச்சர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஈரான் நிலைமையை சிறந்த முறையில் கையாளும் என்றும் பிராந்தியத்தில் மேலும் கொந்தளிப்பை தவிர்க்கும் என்று நம்புகின்றோம் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி தெரிவித்திருந்தார். மத்திய கிழக்கு பதற்றத்தை தணிப்பதற்கு ஈரான் மீதான தமது செல்வாக்கை பயன்படுத்தும்படி சீனாவை அமெரிக்கா வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் நெருங்கிய நட்பு நாடாக இருக்கும் சீனா அமெரிக்கா தடை விதித்த ஈரானின் எண்ணெய் வாங்கும் பிரதான நாடாக உள்ளது. இந்த நிலையில ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் பதில் நடவடிக்கை விரைவாகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலும் இருக்கக்கூடும் என்று அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அமெரிக்காவின் NBC செய்தி நிறுவனம் சொல்லியிருந்தது. இதில் ஈரானுக்கு வெளியில் உள்ள ஈரானிய படைகள் மற்றும் ஈரான் ஆதரவு குழுக்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்பட வாய்ப்புகள் இருப்பதாக அந்த செய்தி குறிப்பில் சொல்லப்பட்டிருக்குது. கட்டார் அமீருடன் நேற்றைய தினம் தொலைபேசியில் பேசிய ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் வான் தாக்குதல் வெற்றி பெற்றதாகவும் தமது நலனுக்கு எதிர்காலத்தில் ஏற்படும் அச்சுறுத்தலுக்கு இதனை விடவும் வேதனை மிக்க பதில் அளிக்கப்படும் என்றும் சொல்லி எச்சரித்திருந்தார். ஈரான் பிரதி வெளியுறவு அமைச்சர் அலி பகரிகனி இந்த நாட்டு அரசு தொலைக்காட்சிக்கு கருத்து வெளியிடுகின்ற போது இஸ்ரேலின் எந்த ஒரு பதில் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு ஈரான் மேலும் 12 நாட்கள் காத்திருக்காது என்று சொல்லியும் உடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்திருந்தார். இந்த காசா போர் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தொடக்கம் நீடிக்கின்ற காசா போர் காரணமாகவே பிராந்தியத்தில் பதற்றம் உச்சம் பெற்றிருக்குது. எனினும் இஸ்ரேல் காசாவில் 199வது நாளாகவும் தொடர்ந்தும் தாக்குதலை நேற்றையோடு நடத்தி இருக்கின்றது. பாலஸ்தீன போராளிகளுடனான மோதல் தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. வடக்கு காசாவின் ஜபாலியா அகதி முகாம்களில் பள்ளிவாசல் ஒன்று மற்றும் அருகில் இருக்கும் வீடுகள் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த வான் தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டிருப்பதோடு பெருமெண்ணிக்கையான பெண்கள் மற்றும் சிறுவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். மத்திய காசாவில் நுரைசரத் அகதி முகாமில் 6வது நாளாக நேற்று இஸ்ரேலின் பீரங்கி மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் நீடித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இதில் ஐவர் கொல்லப்பட்டிருப்பதோடு பாரிய பொருட்சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. தெற்கு காசாவில் ரபாவில் இஸ்ரேலில் நேற்று முன்தினம் இரவு நடத்திய இந்த தாக்குதல் ஒன்றில் குழந்தை ஒன்று உட்பட 4 பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான பபா குறிப்பிட்டுள்ளது. வடக்கு கிழக்கு காசாவின் பெஜித் ஹனூகன் நகரில் இராணுவ நடவடிக்கை ஒன்றை ஆரம்பித்திருக்கும் இஸ்ரேலிய படைகள் நேற்று அந்த நகரின் கிழக்கு மற்றும் மேற்கு பக்கமாக டாங்கிகள் மற்றும் கவச வாகனங்களில் முன்னேறி ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியுள்ள 3 பாடசாலைகளை சுற்றி வளைத்துள்ளது. கடும் வான் தாக்குதல் மற்றும் செல்குண்டு வீச்சை அடுத்து இந்த சுற்றி வளைப்பு இடம்பெற்றிருக்குது. இந்த நிலையில பாடசாலைக்குள் இடம்பெயர்ந்த மக்கள் மீது இஸ்ரேல் டாங்கிகள் தாக்குதல் நடத்துவதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன.
காசாவில் தொடரும் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை 34,000 நெருங்கியிருப்பதோடு பலியானவர்களில் 70% அதிகமானவர்கள் பெண்கள் மற்றும் சிறுவர்கள். இஸ்ரேலின் உக்கிர தாக்குதல்கள் காசாவில் பாரிய மனிதாபிமான நெருக்கடியை ஏற்படுத்தி இருப்பதோடு அங்கு உணவு, மருந்து மற்றும் குடிநீருக்கு தட்டுப்பாடு நீடித்து வருகிறது. தெற்கு காசாவில் 1.5 மில்லியன் அளவிலான பலஸ்தீனியர்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் ரபா நகர் மீது படைநடவடிக்கைக்கு இஸ்ரேல் திட்டமிட்டு வரும் நிலையில் ஈரானின் தாக்குதலை அடுத்து அந்த திட்டம் பிற்போடப்பட்டிருப்பதாக இரு இஸ்ரேலிய தரப்புகளை மேற்கோள் காட்டி செய்தி வெளியானது. ஹமாஸின் எஞ்சிய படைப்பிரிவுகளை ஒழிப்பதற்கு ரபா மீதான படை நடவடிக்கை முக்கியமானது என்று நெத்தன்யாகு வலியுறுத்தி வருகின்ற போதும் அதற்கு அமெரிக்கா உட்பட தனது கூட்டணி நாடுகளே எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில் வடக்கு காசாவின் ஜபலியா நகரில் உள்ள இஸ்ரேலிய துருப்புக்களை இலக்கு வைத்து 3 பாலஸ்தீன போராட்ட குழுக்கள் கடும் தாக்குதலை நடத்தியிருப்பதாக போர் கண்காணிப்பு குழுக்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் மற்றும் காசா பகுதியை பிரிவு எல்லை வேலியை ஒட்டி யுத்த சூன்ய வலயம் ஒன்றை உருவாக்குற முயற்சியில ஈடுபட்ட துருப்புக்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் அல்-அக்ஸா தியாகப்படை, பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் மற்றும் பாலஸ்தீன முஜாஹிதீன் குழுவின் போராளிகள் இஸ்ரேலிய துருப்புக்கள் மீது மோட்டார் மற்றும் இயந்திர துப்பாக்கிகள் கொண்டு உக்ர தாக்குதலை நடத்தியதாக போர்க்கற்கைகளுக்கான நிறுவனம் மற்றும் CDP என்ற அமைப்புகள் கூட்டாக வெளியிட்ட அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஈரானின் தாக்குதல் காசா போரிலிருந்து தம்மை திசை திருப்பாது என்று இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்தும் மத்தியஸ்த முயற்சியில் எகிப்து, கட்டார் மற்றும் அமெரிக்கா ஈடுபட்டு வந்த போதும் இன்னும் அந்த பேச்சுவார்த்தையில் குறிப்பிடத்தக்க எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்பது இங்கு நாம் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் பதில் தாக்குதல்கள் எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை. ஆனால் இந்த பதில் தாக்குதல்களால் உயிர் சேதங்கள் மாத்திரமே எஞ்சி இருக்கின்றன, பொருட்சேதங்கள் என்பன குவிந்திருக்கின்றன என்பதுதான் இங்கே நிதர்சனமாக இருக்கின்றது. உலக நாடுகள் பலவும் சொல்லுகின்ற ஒரு விடயம் சமாதானம், தற்காலிக போர் நிறுத்தம் என்பது மிக முக்கியமானது ஒன்றென்ற விடயத்தை மையப்படுத்தி பல நாடுகள் அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியினூடாக இணைவோம். வணக்கம்.